தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். முதல்ல நம்ம இந்த மாசத்துக்குண்டான ஜூலை மாதத்திற்குண்டான கிரக நிலவரத்தை பார்த்துப்போம். ஜூலை மாத ஆரம்பத்தில் செவ்வாய் சந்திரன் மேஷ ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. ரிஷப ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. மிதுன ராசியில் சுக்கிரன் புதன், சுக்கிரன் சூரியன் சேர்க்கை. புதன் ஏற்கனவே கடகராசிக்கு பயிற்சி ஆகிட்டாரு. கேது பகவான் கன்னி ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. சனி கும்பராசியிலும் ராகு மீனராசியிலும் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் ஜூலை ஆறாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே சமயம் செவ்வாய் ஜூலை பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகி குருவோடு இணைந்து குரு செவ்வாய் குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறார். அதே சமயம் இந்த மாதம் ஜூலை பதினாறாம் தேதி ராத்திரி பதினேழாம் தேதி விடியற்காலையில் சூரியன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகின்ற காரணத்தினால ஆடி மாத பிறப்பு ஏற்படுகின்றது. ஜூலை பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு புதன் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு, அதாவது கன்னி ராசிங்கிறது அவருடைய உச்சஸ்தானம், கன்னி ராசி நோக்கி பயணப்படுறாரு. அதனால சிம்ம ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. சுக்கிரன் ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இதுதான் இந்த வா இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள். சந்திரன் இந்த மாதம் ஒன்னாம் தேதி ஜூலை ஒன்னாம் தேதி அஸ்வினி நட்சத்திரத்தில் மேஷ ராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப விசேஷமான நாட்கள் ஜூலை ஐந்து ஆனி அமாவாசை, ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. ஜூலை பதினொன்று ஆனி திருமஞ்சனம் நடராஜர் அபிஷேகம். ஜூலை பதினேழு ஆடி மாத பிறப்பு கோ பத்ம விரதம் அன்னைக்கு, அதாவது ஜூலை பதினேழாம் தேதி அன்னைக்கு கோ பத்ம விரதம். ஜூலை பதினேழு டு பத்தொம்போது ரதி ரஜஸ் நதி ரஜஸ்வலா, அதாவது வருஷா வருஷம் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அந்த முதல் மூன்று நாட்கள் வந்து நதிகள் தங்களை சுத்தப்படுத்திக்கிறதுக்கு உண்டான ஒரு நிகழ்வாக இருக்குது. அன்னைக்கு வந்து அந்த காலத்துலலாம் பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த மூன்று நாட்கள் வந்து பெண்களுக்கு தீட்டு வரா மாதிரி அந்த மூன்று நாட்கள் நதிகளுக்கு தீட்டுங்கிறதுனால அந்த மூன்று நாட்கள் மக்கள் அதில் குளிக்காமல் இருக்கணும்னு சொல்லுவாங்க. நதி குளியல் அவாய்ட் பண்ணணும்.
ஜூலை இருபத்தி ஒன்று வியாச பூஜை, ஜூலை இருபத்தி ஒன்பது ஆடி கிருத்திகை. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த மாதத்தில் இந்த ஜூலை மாதத்துக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டால், இந்த ஜூலை பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் சனி பார்வை விட்டு விலகி குருவோடு இணையக்கூடிய வகையில் இருக்கார். இந்த குரு செவ்வாய் சேர்க்கையானது பல ராசிகளுக்கும், ஆல்மோஸ்ட் பன்னெண்டு ராசிகளுக்கும் யோகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் கடந்த சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நெகட்டிவ் பலன்கள் சொல்லியிருக்கேன். அது எனக்கும் சங்கடம், உங்களுக்கும் மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதம் முதல், அதாவது ஜூலை பன்னெண்டுக்கு மேலே பல நல்ல நல்ல பலன்கள் வரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இனி உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாருங்கள், உங்கள் பலாபலன்களை ஆராய்வோம். கடக ராசி. அன்பார்ந்த கடகராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் யோகாதிபதியான செவ்வாய் இந்த மாதம் முற்பகுதியில் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு குருவோடு மற்றொரு யோகாதிபதியான குருவோடு பதினொன்றாம் இடத்துல இணைய போறாரு. அதனால திடீர் பதவி யோகம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இந்த கடகராசி நண்பர்களுக்கு இருக்கு. அஷ்டம சனி நடக்கிறதே சார், அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. சனி கொடுப்பார் எவர் தடுப்பாருங்கிற மாதிரி இந்த இடத்துல செவ்வாயும் குருவும் இணையக்கூடிய வகையில் இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிட்டாங்கன்னா உங்களுக்கு பலம் யாரும் எல் அதான் உலகமே உங்களுக்கு பலமாக இருக்குது. முருகன் உங்ககிட்ட இருந்தால் எப்படி இருக்கும், உங்களுக்கு துணையாக இருந்தால் எப்படி, முருகனுக்கு எப்படி வீரபாகு போன்ற அந்த ஆறு பேர் இருந்தாங்களோ அது மாதிரி உங்களுக்கு இரண்டு நண்பர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரித்தல் போன்ற விஷயங்கள் நடக்கக்கூடிய யோகம் இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்துல உங்களுக்கு திடீர் தனயோகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படும். கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான அனுகூலமான நாட்கள், அதாவது காரிய வெற்றி ஏற்படுகின்ற நாட்கள் ஜூலை ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணாம் தேதி காலை எட்டு மணி வரை. அதன் பிறகு இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பித்து இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் எதை எடுத்தாலும் இந்த நாட்களில் ஆரம்பிச்சல்னா உங்களுக்கு காரிய அனுகூலம் ஏற்படுறது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள், தன, குடும்ப, வாக்கு போன்ற விஷயங்களில் சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய நாட்கள் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஒன்பது மணி இருபது நிமிடம் முதல் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி சந்திரன் எட்டாம் இடத்துல சேர்றாங்க. அதனால் கருப்பண்ண சுவாமி வழிபாடு அல்லது சாஸ்தா வழிபாடு செய்வது உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தும். தொல்லைகள் இல்லாத நாட்களாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள், உங்களுடைய குடும்பஸ்தானாதிபதியான சூரியன் இந்த மாத பிற்பகுதியில் பதினேழாம் தேதிக்கு மேலே உங்களுடைய விரயஸ்தானத்துக்கு வராரு. அதனால குடும்பம் சார்ந்த செலவுகள், குடும்பம் சார்ந்த கவலைகள் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, குரு செவ்வாய் சேர்க்கை பத பன்னெண்டாம் தேதிக்கு மேலே ஏற்படுறதுனால குருவின் பார்வை பலம் ஐந்தாம் இடத்திற்கு ஐந்தாம் பார்வையாக மூன்றாம் இடத்திற்கும், செவ்வாயின் பார்வை பலம் நான்காம் பார்வையாக இரண்டாம் இடத்திற்கும் கிடைக்கிறதுனால கொஞ்சம் முன்கோபம் வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் காரிய வெற்றி ஏற்படுறதுனால வார்த்தை ஜாலத்தை பயன்படுத்தி காரிய வெற்றி ஏற்படுத்தி கொள்வீர்கள். உங்களுக்கு வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். இந்த ராசியில பிறந்த, அதாவது கடக ராசியில பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் வாக்கு சாதுரியம் ஏற்படுகின்ற வாய்ப்பும், வார்த்தைகளில் அதாவது அந்த அதிகாரம் தொனிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கு. இந்த ராசியில பிறந்த இளம் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், படிக்கின்ற குழந்தைகள் ஐந்தாம் வீட்டுக்கு குரு பார்வை மட்டும் கிடைக்கிறது. மாத பிற்பகுதியில் செவ்வாயுடைய பார்வையும் சேர்ந்து கிடைக்கிறது. சனி பார்வை இருந்தாலும் சனி பார்வை உங்களுக்கு இந்த இப்போ வந்து சாதகமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதனால உங்களுக்கு குடும்ப சூழ்நிலை மட்டும்தான் உங்களுக்கு சாதகமாக இல்லை, மற்றபடி உங்களுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். நீங்கள் ஏதாவது எக்ஸாம், காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதியிருந்தீங்கன்னா இந்த பதினேழாம் தேதிக்கு மேலே ரிசல்ட் வந்தால் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய வகையில் இருக்குது. இந்த ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள், திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளை இப்பொழுது எடுக்க வேண்டாம். ஏன்னா காரணம் என்னென்னா, அஷ்டம சனி நடக்கிறது. அக்டோபர் மாதத்துக்கு மேலே எடுக்க ஆரம்பிங்க, உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும், திருமணம் நிச்சயிக்கப்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதத்தில் சனி வக்கரமாக இருக்காரு. அதனால உங்களுக்கு எதிர்மறை பலன்கள் உங்கள் நண்பர்கள் மூலமாகவோ வாழ்க்கை துணை மூலமாகவோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால நண்பர்கள்ட்டையும் வாழ்க்கை துணைகிட்டையும் ரொம்ப அதிகாரமாக பேச வேண்டாம், கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசுறது நல்லது. அதே சமயம் சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழில் ரீதியாக இருந்து வந்த முரட்டுத்தனமான செயல்பாடுகளோ அல்லது முட்டல் மோதல்களோ குறையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்றது. அதனால கொஞ்சம் அஃபீஷியலாக உங்களுக்கு சுமூகமான சூழ்நிலை ஏற்படும். திடீர் பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற நாட்களாக இந்த மாதம் இருக்க போகிறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதன் உங்கள் ராசியில் இருக்காரு. இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகின்ற பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு தன வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் எந்த பிராயச்சித்தம் பண்ணால் எங்களுக்கு நிம்மதி கிடைக்கும் சார், அஷ்டம சனி ஏகப்பட்ட பாடுபடுத்துறது அப்படின்னு சொல்கிறவாளுக்கெல்லாம் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. மற்றும் அது மட்டுமல்லாமல் மலை மீது இருக்கும் முருகனையோ அல்லது மலை மீது இருக்கும் அர்த்தநாரீஸ்வரர் போன்ற தெய்வங்களையோ வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு மன நிம்மதி ஏற்பட்டு ஏற்படுவது மட்டுமல்லாமல் அனுகூல பலன்களையும் ஒற்றுமையையும் ஏற்படுத்தக்கூடிய, குடும்ப ஒற்றுமையையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அமைகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஜூலை மாதத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும், நம்ம சொன்ன பலன்கள் எல்லாம் நல்ல பலன்களாக உங்களுக்கு நடக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனை உங்களுக்கும் இருக்கும். அதே பிரார்த்தனையை அடியேனின் பிரார்த்தனையாக அந்த சர்வேஸ்வரன் சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பிக்கின்றோம். இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்கள் மூலமாக வாட்ஸ்அப் அண்டு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு நீங்கள் தொலைபேசி மூலமாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.